வர வர எது எதுக்கெல்லாம் ட்ரீட் வைக்கணும், எது எதுக்கெல்லாம் ட்ரீட் கேட்கணுன்னே தெரியாம போச்சு நம்ம டீம் பசங்களுக்கு. கை உடஞ்சதுக்கெல்லாம் ட்ரீட் இந்த டைம் நான் மாட்டிக்கிட்டேன். கபடி விளையாடும் போது கையில் அடிபட்டதுலேருந்து ஒரு இருபது நாள் அந்த அளவுக்கு வெளியே போகல, வீட்டிலேயே தான் முடங்கி கிடந்தேன். இப்போ தான் கொஞ்சம் கை சரியா இருக்கு, அதனால வெளியே வந்தேன். அதுக்குள்ள நம்ம டீம் பசங்க வா வா போலாம் அப்படின்னாலும் எங்களை அப்படின்னு கேட்கும்போது ட்ரீட்டுப்பா, கை உடஞ்சதுக்கு ட்ரீட்டுப்பா, இதுக்கெல்லாம் யாராவது ட்ரீட் வைப்பாங்களா? யாரும் வைக்க மாட்டாங்க, நாம வைப்போம்பா ட்ரீட் அப்படின்ட்டாலும் உனக்கு கையில் அடிபட்டதுலேருந்து நாங்கள் வெளியே எந்த ஹோட்டலுமே போய் சாப்பிட போலாப்பா, நீ வந்த பிறகு தான் ட்ரீட் வைப்ப சாப்பிட போலான்னு இருந்தா நீ என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்ட்டாலும் அட பாவிகளை என்கிட்ட ட்ரீட் வைக்கிற அளவுக்கு காசு இல்லை அப்படின்னா விட மாட்டேங்காங்களே. ஓகே, ஒரு விதத்துல உனக்கு கை உடைஞ்சதுக்கு நாங்களும் ஒரு காரணமா இருக்கனால பாதி ட்ரீட் நாங்க பாதி ட்ரீட் நீ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாலும் வர வர எது எதுக்கு ட்ரீட் வைக்கணும்னு விவஸ்தை இல்லாம போச்சு. வேற என்ன, டீம் பசங்க எல்லாரும் பைக் எடுத்துட்டு வள்ளியூர்ல இருக்க நிலா ஹோட்டலுக்கு வந்துட்டோம். தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன், வான்கோழி கிரேவி, மட்டன் சிக்கன் எல்லாமே வாங்கி நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிட்டு இருக்கிற எலும்பெல்லாம் எங்களோட நாலு காலு நண்பர்களுக்கு எடுத்துட்டு கிளம்பிட்டோம். உண்மையை சொல்ல போனா நானும் ஒரு இருபது நாள் இதை தாங்க மிஸ் பண்ண. டீம் பசங்களாம் ஒற்றுமையா சாப்பிட போகும்போது நல்லா ஜாலியா இருக்கும், வயிறு நிறைய இல்லையோ சந்தோஷம் நிறைய இருக்கும்.